Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாரத்தின் முதல் நாளில் இன்று சுப முகூர்த்த நாளில் மஞ்சள் குங்குமத்தோடு சுப செய்தி உனக்காக உன் சாயப்பா கொண்டு வந்துள்ளேன் தங்கமே. வா, என் பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் அழைக்கிறது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே தங்கமே. வாய்ப்பு வருவது ஒரு முறை, அதை நழுவ விட்டு விடக்கூடாது. என் செல்லமே, இன்றைய நாள் என் பிள்ளைக்கு இனிமையான நாளாக, நல்ல விடியலாக விடிந்துள்ளது. வந்து பெற்றுக்கொள் தங்கமே. உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் உனக்கு சுப செய்தியை உன் செவியில் கேட்கும்படி செய்ய வந்துள்ளேன் தங்கமே. நீ இழந்ததை எல்லாம் திருப்பிக் கொடுக்க இதோ இந்த நல்ல நாளில் வந்துவிட்டேன். உனக்கான வரங்களை தரப்போகிறேன் தங்கமே. தடைபட்ட காரியம் இனி தங்கு தடையின்றி உனக்கு நடக்கப் போகிறது. எந்த இடத்தில் உனக்கு சுப செய்தி கேட்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இடத்திலிருந்து நல்ல செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே. இனி நீ சுகமாக வாழப் போகிறாய், ஆனந்தத்தில் மிதக்கப் போகிறாய். சுப செய்தி வந்த நேரத்தில் இனி வரும் நாளெல்லாம் உனக்கு திருநாள்தான். அப்போது இது கனவா அல்லது நனவா, எப்படி இந்த மாற்றம் நடந்தது என்று குதூகலமடைவாய். மன நிறைவோடு ஆசீர்வதித்து சொல்கிறேன் தங்கமே. என் தங்கமே, கோபுரத்தின் மீதேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நீ முயற்சி செய்கிறார். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முயன்று கொண்டிருக்கிறேன். நிச்சயம் பார், ஒரு நாள் கோபுரமாக்கி உன்னை அழகு பார்ப்பேன். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நான் உன்னுடனேயே துணை நிற்பேன். இப்போது நீ ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறாய். நான் கூறுவது உண்மைதானே? சாதகமாக எல்லாம் நல்லதாக நடக்குமா அல்லது ஏதாவது பாதகமாக நடந்து முடியுமா என்றெல்லாம் பயத்தோடு காத்திருக்கிறாய். கண்மணியே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நீ நினைப்பது போல்தான் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து நீ முன்னேறி செல். நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கப் போகுது. உன் வீட்டில் இப்போ சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். சர்வ நிச்சயமாக நிறைவேறும் செல்லமே. இந்த சாய்பாபாவின் ஆசையோடு நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய்து உனக்கான காலம், உனக்கான நேரங்களும் இதுதான். இப்போது நீ எது செய்தாலும் அது வெற்றியிலேயே முடியும். உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரும் தங்கமே. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி இன்று உன் இல்லம் தேடி வந்து சேரப்போகிறது.
இப்போது நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். என்மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரிதான், எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன், அதை சரி செய்து விடுவேன். எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே செல்வமே, தங்கமே. உறுதியாகச் சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டேன், மங்கள தீபத்தை ஏற்றிவிட்டேன், வெற்றி தீபத்தை ஏற்றிவிட்டேன். அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், செல்வச் செழிப்பாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நம்பு, நிச்சயமாக நடக்கும். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை. யாரிடமும் பேசவோ பழகவோ பிடிக்கவில்லை. எது செய்யவும் உன் மனதுக்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையே நீ வெறுத்தது போலவும் விரக்தியை அடைந்தது போலவும் உணர்கிறாய். இதுவரை என் வாழ்வில் எதுவும் கிடைக்கவில்லை, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்கணும்? உன்னைத்தானே சாயப்பா மலைபோல் நம்பி இருந்தேன், என்னை கைவிட்டு விடுவீங்களோன்னு நினைப்பு வந்துவிட்டது. எனவே இனி எதற்காக நான் வாழணும் தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என் செல்வமே, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிஞ்சுக்கோ. இந்த சாயி யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லை என்பதை தெளிவாக உணர்ந்துக்கோ. ஆனால் என் மீது நம்பிக்கையோடு இருக்கணும். அதே சமயத்தில் நான் எப்போது செய்வேன் என்று பொறுமையோடு இருக்கணும். என் அன்பு தங்கமே, இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. ஏன்னா உன் மனம் குளிரும் மங்கள செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்கப் போகுது. உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் வியக்கப் போகிறார்கள் உன்னை பார்த்து. கீழே விழுந்து இருந்த காலங்கள் எல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவேன். நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். இப்போ நீ உன் வெற்றியை தேடித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன். என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் என் பொருள் பணம் அனைத்தும் இழந்து விட்டேன் என்று புலம்புகிறாய்தானே. என் செல்வமே, இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் கடவுள்கிட்ட ஏற்றம் பெறுபவர்கள் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய்தானே. அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய்தானே. அதை அப்படியே விட்டுடு. அதை அப்படியே மன்னித்தும் விடு, மறந்து விடு. எந்த எதிர்வினைகளையும் ஆற்றாதே. இனி யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாதுன்னு முடிவெடுத்துக்கோ. உனக்கு துரோகமே செய்திருந்தாலும் சதிவேலையே செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை.
அவர்கள் விதைத்த விதையை அவரே அறுவடை செய்வார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஏன்னா இது உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் நான் தரும் பரிசு, சுபமங்கள செய்தி. நன்றாக இரு தங்கமே, செல்வமே. உன் கர்ம பலன்களை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் விட்டு விலகிவிடும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். இனி நீ நிலையான மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நீ தவறு ஏதும் செய்யாமல் தன்மானத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. ஆனால் எதை இழந்தாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, சிரித்து கொண்டே செல். நிச்சயம் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உன்னை ஒருவர் வேலை பார்க்க முடியாமல் இடையூறு செய்கிறார்கள் என்றால் வருத்தப்படாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். பொறுமையாக இரு. மன அழுத்தத்தில் போய்விடாதே. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை நினைவில் வச்சுக்கோ. நான் தக்க பதிலடி அவர்களுக்கு கொடுப்பேன். எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகவே எண்ணு, அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை யாரும் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நிச்சயம் அதை விமர்சனம்தான் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறு தங்கமே. உன் குறைகளை கேட்க உன் சாயி நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்வேன். குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைப்பேன். அதனால் தான் இன்று காலையிலேயே உனக்கு சுப செய்தியோடு மஞ்சள் குங்குமத்தோடு உன் வீடு தேடி வந்துள்ளேன். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது தங்கமே. நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. ஒன்னுக்கு பின் ஒன்னாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை நீ ஆழமாக நம்புவாய். நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்லுவாய். பார், பொறுத்திருந்து பார். சுப செய்தி என்று உன் இல்லம் தேடி வரும். மகிழ்வோடு காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.